இயல்வது கரவேல் ஈவது விலக்கேல் உடையது விழும்பேல் ஊக்கமது கைவிடேல் என் எழுத்து இகழேல் ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு ஓதுவது ஒழியேல் அவ்வியம் பேசேல் அக்கஞ்சுருக்கு கண்டுண்டு செல்லேல் அப்போல் வளை சனி நீராடு ஞயம்பட உறை இடம்பட வீடு விடேல் இணக்கம் அறிந்து இணங்கு தந்தை தாய்பின் நன்றி மறவேல் பருவத்தே பயிர்செய் மண் பறித்து உண்ணேல் இயல்பு அலாதன செயல் அறனை மறவேல் இலவம் பஞ்சில் துயில் வஞ்சகம் பேசேல் அழகு அலாதன செயல் இளமையில் கல் அறனை மறவேல் அனந்தல் ஆடேல். கடிவது மற காப்பது விரதம் கிழமை படவாள் கீழ்மை அகற்று குணமது கைவிடேல் கூடிப் பிரியேல் கெடுப்பது ஒழி கேள்வி முயேல் கைவினை கரவேல் கொல்லை விரும்பேல் கோதாட்டு ஒலி கௌவை அகற்று சக்கர நெறிநில் சான்றோர் இணைத்து இரு சித்திரம் பேசேல் சீர்மை மறவேல் சுளிக்கச் சொல்லேல் சூது விரும்பேல் செய்வன தெரிஞ்சச் செய் சேரிடம் அறிந்து சேர் சையெனத் திரியேல் சொற்சார்பு படேல் சோம்பித் திரியேல் தக்கோன் எனத் திரி தானமது விரும்பேல் திருமாலுக்கு அடிமை செய் தீவினை அகற்று துன்பத்துக்கு இடங்கொடேல் தூக்கி வினைசெய் தெய்வம் இகழேல் தெய்வத்தோடு ஒத்துவாழ் தையல் சொல் கேளேல் தொன்மை மறவேல் தோற்பன தொடரேல் நன்மை கடைப்பிடி நாடு ஒப்படச் செய் நிலையில் பிரியேல் நீர்விளை யாடேல் நுண்மை நுவ்வேல் நூல் அளப்பேல் நெற்பயிர் விளை நாடு நேர்பட ஒழுகு நைவினை நுணுகேல் நொய்ய உரையேல். நன்றி, வணக்கம்.